அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் திருவிவிலிய வாசிப்பு திட்டத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்று ஜனவரி ஆறாம் தேதி திருவிவிலிய வாசிப்பு திட்டத்தின் ஆறாம் நாள். இன்று நாம் வாசித்து அறிய இருக்கிற விவிலிய பகுதி தொடக்க நூல் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதிமூன்று, யோபு அதிகாரம் ஒன்று முதல் இரண்டு, நீதிமொழிகள் அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தைகள் ஒன்று முதல் ஏழு வரை. இந்த விவிலிய பகுதிகளை உங்கள் விவிலியத்தை கையில் எடுத்து அதிலிருந்து வாசியுங்கள். உங்களுடைய உள்ளத்தை தொட்ட இறை வார்த்தைகளை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். அன்பு தந்தையே, இறைவா, எங்கள் விண்ணக தந்தையே, எங்களை பாதுகாத்து பராமரித்து வருகிற தேவனே, எங்களை உம்முடைய ஞானத்தினாலும் அறிவாலும் நிரப்பி அருளும் அப்பா. இன்றைக்கு விவிலியத்திலே நாங்கள் வாசிக்க இருக்கிற இறை வார்த்தைகளை அறிந்து உணர்ந்து அதை தியானித்து அது எங்களுக்கு என்ன கூறுகிறது, அதிலிருந்து நாங்கள் என்ன கடைபிடிக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுத்தந்து எங்களை வழி நடத்தும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். தொடக்க நூல் அதிகாரம் பனிரெண்டு. அப்ரஹாமின் அழைப்பு. ஆண்டவர் அப்ரஹாமை நோக்கி, உன் நாட்டிலிருந்தும் உன் இனத்தவரிடமிருந்தும் உன் தந்தை வீட்டிலிருந்தும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல். உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன். நீயே ஆசியாக விளங்குவாய். உனக்கு ஆசி கூறுவோருக்கு நான் ஆசி வழங்குவேன், உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன். உன் வழியாக மண்ணுலகின் மக்களினங்கள் அனைத்தும் ஆசி பெறும் என்றார். ஆண்டவர் அப்ரஹாமுக்கு கூறியபடியே அவர் புறப்பட்டு சென்றார். அவருடன் லோத்தும் சென்றார். அப்ரஹாம் காரானை விட்டு சென்ற பொழுது அவருக்கு வயது எழுபத்தைந்து. அப்ராம் தம் மனைவி சாராயையும் தம் சகோதரனின் மகன் லோத்தையும் உடன் அழைத்து சென்றார். அவர்கள் காரானில் சேர்த்திருந்த செல்வத்துடனும் வைத்திருந்த ஆள்களுடனும் கானான் நாட்டிற்கு புறப்பட்டு சென்று அந்நாட்டை சென்றடைந்தனர். அப்ராம் அந்நாட்டில் நுழைந்து செக்கேமில் இருந்த மோரேயின் கர்வாலி மரத்தை அடைந்தார். அப்பொழுது கானானியர் அந்நாட்டில் வாழ்ந்து வந்தனர். ஆண்டவர் அப்ரஹாமுக்கு தோன்றி, உன் வழிமரபினருக்கு இந்நாட்டை கொடுப்பேன் என்றார். ஆகவே தமக்கு தோன்றிய ஆண்டவருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை எழுப்பினார். ஆபிராம் அங்கிருந்து புறப்பட்டு பெத்தேலுக்கு கிழக்கே இருந்த மலைப்பக்கம் சென்று பெத்தேலுக்கு மேற்கே ஆயிக்கு கிழக்கே கூடாரம் அமைத்து குடியிருந்தார். அங்கே ஆண்டவருக்கு அவர் ஒரு பலிபீடத்தை எழுப்பி ஆண்டவரது திருப்பெயரை தொழுதார். இவ்வாறு ஆபிராம் படிப்படியாக நெகேபு நோக்கி பயணம் செய்தார். எகிப்தில் ஆபிராம். அப்பொழுது அந்நாட்டில் உணவு பஞ்சம் ஏற்பட்டது. பஞ்சம் கடுமையாக இருந்ததால் ஆபிராம் தாம் தங்கி வாழ்வதற்கு எகிப்து நாட்டிற்கு சென்றார். அவர் எகிப்தை நெருங்கிய பொழுது தம் மனைவி சாராயிடம், நீ கண்ணுக்கு அழகானவள் என்பது எனக்கு தெரியும். எகிப்தியர் உன்னை காணும் பொழுது இவள் அவனுடைய மனைவி என சொல்லி என்னை கொன்று விடுவர், உன்னையோ உயிரோடு விட்டு விடுவர். உன் பொருட்டு எனக்கு நல்லது நடக்கவும் உன்னால் என் உயிர் காப்பாற்றப்படவும் நீ என் சகோதரி என சொல்லிவிடு என்றார்.
ஆபிராம் எகிப்தை சென்றடைந்த பொழுது சாராய் மிகவும் அழகானவராக இருப்பதை எகிப்தியர் கண்டனர். பார்வோனின் மேலதிகாரிகள் அவரை கண்டு அவரை பற்றி புகழ்ந்தனர். ஆகவே அவர் பார்வோனின் அரண்மனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அவர் பொருட்டு அபிராமுக்கு பார்வோன் நன்மை செய்தான். ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் பெண் கழுதைகளையும் ஒட்டகங்களையும் அவருக்கு கொடுத்தான். ஆனால் ஆண்டவர் அப்ரஹாமின் மனைவி சாராய்க்கு நேரிட்டதை முன்னிட்டு பார்வோனையும் அவன் குடும்பத்தாரையும் கொடிய கொள்ளை நோய்களால் துன்பப்படுத்தினார். பார்வோன் அப்ராமை அழைத்து அவரிடம், நீ எனக்கு இப்படி செய்து விட்டாயே, அவள் உன் மனைவி என்று ஏன் என்னிடம் சொல்லவில்லை? அவள் உன் சகோதரி என்று நீ ஏன் சொன்னாய்? அதனால் தான் நான் அவளை என் மனைவியாக எடுத்துக்கொண்டேன். இப்பொழுதே உன் மனைவியை கூட்டிக் கொண்டு புறப்படு என்றான். பின்னர் பார்வோன் தன் ஆள்களுக்கு கட்டளையிட அவர்கள் அவரை அவர் மனைவியுடனும் அவருக்குரிய எல்லாவற்றுடனும் அனுப்பிவிட்டனர். தொடக்க நூல் அதிகாரம் பதிமூன்று. ஆபிராம் லோத்து பிரிதல். ஆகவே ஆபிராம் தம் மனைவியுடனும் தமக்குரிய எல்லாவற்றுடனும் எகிப்திலிருந்து நெகேபை நோக்கி சென்றார். அவருடன் லோத்தும் சென்றார். அப்பொழுது ஆபிராம் கால்நடைகளும் வெள்ளியும் தங்கமும் கொண்ட பெரிய செல்வராக இருந்தார். நெகேபிலிருந்து பெத்தேல் வரை படிப்படியாக பயணம் செய்து பெத்தேலுக்கும் ஆயிக்கும் இடையே முதலில் தம் கூடாரம் இருந்த அதே இடத்தை அடைந்தார். தாம் முதலில் பலிபீடம் அமைத்திருந்த இடத்தை அடைந்து அங்கே அவர் ஆண்டவரது திருப்பெயரை தொழுதார். ஆபிராமுடன் சென்ற லோத்துக்கும் ஆட்டு மந்தைகளும் மாட்டு மந்தைகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கு இடம் போதவில்லை. அவர்களுக்கு மிகுதியான உடைமைகள் இருந்ததால் அவர்களால் சேர்ந்து வாழ முடியவில்லை. ஆபிராமின் கால்நடைகளை மேய்ப்போருக்கும் லோத்தின் கால்நடைகளை மேய்ப்போருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. அப்பொழுது கானானியரும் பெரிசியரும் அந்நாட்டில் வாழ்ந்து வந்தனர். ஆபிராம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் உன் ஆள்களுக்கும் இடையே பூசல் ஏற்பட வேண்டாம். ஏனெனில் நாம் உறவினர். நாடு முழுவதும் உன் கண்முன் இருக்கின்றதல்லவா? என்னிடமிருந்து பிரிந்து செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீ இடப்பக்கம் சென்றால் நான் வலப்பக்கம் செல்வேன், நீ வலப்பக்கம் சென்றால் நான் இடப்பக்கம் செல்வேன் என்றார். லோத்து கண்களை உயர்த்தி எங்கும் நீர்வளம் சிறந்திருந்த யோர்தானின் சுற்றுப்பகுதியை கண்டார். சோகார் வரை அப்பகுதி ஆண்டவரது தோட்டம் போலும் எகிப்து நாட்டை போலும் இருந்தது. சோதோம் கொமோராவை ஆண்டவர் அழிப்பதற்கு முன் அது அவ்வாறிருந்தது. லோத்து யோர்தான் சுற்றுப்பகுதி முழுவதையும் தேர்ந்து கொண்டு கிழக்கு பக்கமாக பயணமானார். இவ்வாறு ஒருவர் ஒருவரிடமிருந்து பிரிந்தனர்.
ஆபிராம் கானான் நாட்டில் வாழ்ந்து வந்தார். லோத்து யோர்தான் சுற்றுப்பகுதியில் இருந்த நகரங்களில் வாழ்ந்து வந்தார். இறுதியில் சோதோமுக்கு அருகில் கூடாரம் அமைத்து கொண்டார். ஆனால் சோதோமின் மக்கள் ஆண்டவருக்கு எதிராக மிக கொடிய பாவிகளாக இருந்தனர். அபிராம் எபிரோனில் குடியேறல். லோத்து அப்ரஹாமிடமிருந்து பிரிந்த பின் ஆண்டவர் அபிராமை நோக்கி, நீ இருக்கும் இடத்திலிருந்து உன் கண்களை உயர்த்தி வடக்கே, தெற்கே, கிழக்கே, மேற்கே பார். ஏனெனில் நீ காணும் இந்த நாடு முழுவதையும் உனக்கும் உன் வழிமரபினருக்கும் என்றென்றும் கொடுக்கப் போகிறேன். உன் வழிமரபினரை பூ உலகின் மண்ணைப் போல பெருக செய்வேன். ஆகவே பூ உலகின் மணலை ஒருவன் எண்ண முடியுமானால் உன் வழிமரபினரையும் எண்ணலாம். நீ எழுந்து இந்நாட்டின் நெடுகிலும் நெடுகிலும் குறுக்கிலும் நடந்து பார். ஏனெனில் இதை நான் கொடுக்கப் போகிறேன் என்றார். ஆகவே ஆபிராம் தம் கூடாரத்தை பிரித்து கொண்டு எபிரோனிலிருந்து மம்ரே என்ற கருவாலி மரத்தோப்பருகில் வந்து வாழ்ந்தார். அங்கே ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் எழுப்பினார். தொடக்க நூல் அதிகாரம் பனிரெண்டில் ஆண்டவர் அபிராமை நோக்கி, உன்னுடைய தந்தை வீட்டை விட்டுவிட்டு ஆண்டவர் காண்பிக்கிற இடத்திற்கு செல்லுமாறு கூறுகிறார். அப்படி நீ செல்லும் போது நான் உன்னை பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை சிறப்புற செய்வேன், நீ ஆசியாக விளங்குவாய். உனக்கு ஆசி கூறுவோருக்கு நானும் ஆசி வழங்குவேன், உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன் என்று கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் அப்ராம் வழியாக மண்ணுலகில் உள்ள அனைத்தும் ஆசி பெறும் என்று கூறுகிறார். அப்ராம் ஆண்டவருடைய இந்த வாக்குறுதியின் மீது நம்பிக்கை வைத்து அவர் காட்டிய வழியில் நடக்கிறார். தன்னுடைய அந்த ஊரை விட்டு அவர் வெளியே வருகிறார். ஆண்டவர் காட்டுகிற இடத்திற்கு தன்னுடைய குடும்பத்தோடு செல்கிறார். ஆண்டவர் உன்னுடைய வழிமரபினருக்கு இந்த நாட்டை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அதனால் அவரும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் காட்டிய இடத்தில் குடியேறுகிறார். சிறிது நாட்களுக்கு பிறகு அவர்கள் தங்கிய நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டதால் அவர் எகிப்துக்கு சென்றார். அங்கு அவர் எகிப்துக்கு செல்லும் போது தன்னுடைய மனைவி சாராவை தன்னுடைய சகோதரி என்று கூறுகிறார். ஏனென்றால் சாராய் மிகுந்த அழகுள்ளவளாக இருந்தாள். அவள் பொருட்டு அப்ரஹாமை அவர்கள் கொண்டு கொன்று விடலாம் என்று அஞ்சி அவர் சாராவை தன் சகோதரி என்று கூறுகிறார். அப்ராமின் மனைவி சாராயை தனதாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைத்த எகிப்து அரசனின் குடும்பத்தையும் ஆண்டவர் கொள்ளை நோய்களால் துன்பப்படுத்துகிறார். இவ்வாறு ஆண்டவர் எப்பொழுதும் அப்ராமோடு இருந்து வந்தார். தொடக்க நூல் அதிகாரம் பதிமூன்றில் அப்ராம் எகிப்தை விட்டு எபிரோனில் குடியேறுகிறார். அங்கு ஆண்டவர் அவரை பார்த்து, உன் கண்களை உயர்த்தி பார், நீ காண்கின்ற இடம் முழுவதும் உனக்கும் உன்னுடைய சந்ததியினருக்கும் கொடுப்பேன் என்று கூறுகிறார். மேலும் உன்னுடைய சந்ததி கடல் மணலைப் போல இருக்கும். ஏனெனில் கடலின் மணலை ஒருவராலும் எண்ண முடியாது. அதே போல் அந்த அளவுக்கு பெரிய சந்ததியாக இருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார். இதை அனைத்தையும் அப்ரஹாம் விசுவசித்து ஏற்றுக்கொள்கிறார். இதனைத் தொடர்ந்து யோபு அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டை வாசிப்போம்.
யோபு அதிகாரம் ஒன்று. சாத்தான் யோபை சோதித்தல். ஊசு என்ற நாட்டில் யோபு என்ற ஒருவர் இருந்தார். அவர் மாசற்றவரும் நேர்மையானவருமாய் இருந்தார். கடவுளுக்கு அஞ்சி தீயதை விலக்கி வந்தார். அவருக்கு ஏழு புதல்வரும் மூன்று புதல்வியரும் பிறந்தனர். அவருடைய உடைமைகளாக ஏழாயிரம் ஆடுகளும் மூவாயிரம் ஒட்டகங்களும் ஐநூறு ஏர் காளைகளும் ஐநூறு பெண் கழுதைகளும் இருந்தன. பணியாள்களும் மிக பலர் இருந்தனர். கீழே நாட்டு மக்கள் எல்லாரிலும் இவரே மிக பெரியவராக இருந்தார். அவருடைய புதல்வர்கள் ஒவ்வொருவரும் தம் வீட்டில் தமக்குரிய நாளில் விருந்து தயாரித்து தம் மூன்று சகோதரிகளை தம்முடன் உண்டு குடிப்பதற்கு அழைப்பது வழக்கம். விருந்து நாள்களில் முறை முடிந்ததும் யோபு அவர்களை வரவழைத்து தூய்மைப்படுத்துவார். என் பிள்ளைகள் ஒருவேளை பாவம் செய்து உள்ளத்தில் கடவுளை தூற்றியிருக்கக்கூடும் என்று யோபு நினைத்து காலையில் எழுந்து அவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப எல்லாருக்காகவும் எரிபலியை ஒப்பு கொடுப்பார். யோபு எப்பொழுதும் இவ்வாறு செய்வது வழக்கம். ஒரு நாள் தெய்வ புதல்வர் ஆண்டவர் முன்னிலையில் ஒன்று கூடினர். சாத்தான் அவர்கள் நடுவே வந்து நின்றான். ஆண்டவர் சாத்தானிடம், எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார். சாத்தான் ஆண்டவரிடம், உலகை சுற்றி உலவி வருகிறேன் என்றான். ஆண்டவர் சாத்தானிடம், என் ஊழியன் யோபை பார்த்தாயா? அவனைப் போல் மாசற்றவனும் நேர்மையானவனும் கடவுளுக்கு அஞ்சி தீமையானதை விலக்கி நடப்பவனும் மண்ணுலகில் ஒருவனும் இல்லை என்றார். மறுமொழியாக சாத்தான் ஆண்டவரிடம், ஒன்றுமில்லாமலா யோபு கடவுளுக்கு அஞ்சி நடக்கிறான்? அவனையும் அவன் வீட்டாரையும் அவனுக்குரிய அனைத்தையும் நீர் சூழ்ந்து நின்று காக்கவில்லையா? அவன் கை வேலைகளுக்கு ஆசி வழங்கவில்லையா? அவன் மந்தைகளை நாட்டில் பெருக செய்யவில்லையா? ஆனால் உமது கையை நீட்டி அவனுக்குரியவற்றின் மீது கை வையும், அப்போது அவன் உம் முகத்திற்கு நேராகவே உம்மை பழிப்பான் என்றான். ஆண்டவர் சாத்தானிடம், இதோ அவனுக்குரியவையெல்லாம் உன் கையிலே, அவன் மீது மட்டும் கை வைக்காதே என்றார். சாத்தானும் ஆண்டவர் முன்னின்று புறப்பட்டான். யோபு பிள்ளைகளையும் செல்வத்தையும் இழத்தல். ஒரு நாள் யோபின் புதல்வரும் புதல்வியரும் தம் மூத்த சகோதரன் வீட்டில் உண்டு திராட்சரசம் குடித்து கொண்டிருந்தனர். அப்போது தூதன் ஒருவன் யோபிடம் வந்து, எருதுகள் உழுது கொண்டிருந்தன, கழுதைகளும் அவற்றிற்கு அருகில் மேய்ந்து கொண்டிருந்தன. அப்போது செபாயர் பாய்ந்து அவற்றை கைப்பற்றினர், ஊழியரை வாள்முனையில் வீழ்த்தினர். நான் ஒருவன் மட்டுமே தப்பி உம்மிடம் சொல்ல வந்தேன் என்றான். இதை சொல்லி முடிப்பதற்குள் இன்னொருவன் வந்து, கடவுளின் நெருப்பு விண்ணிலிருந்து விழுந்து ஆடுகளையும் வேலையாள்களையும் சுட்டெரித்து விட்டது. நான் ஒருவன் மட்டுமே தப்பி உம்மிடம் சொல்ல வந்தேன் என்றான். இதை சொல்லி முடிப்பதற்குள் இன்னொருவன் வந்து, கல்தேயர் மூன்று கும்பலாக வந்து ஒட்டகங்கள் மேல் பாய்ந்து அவற்றை கைப்பற்றி கொன்றனர்.
ஊழியர்களை வாள்முனையில் வீழ்த்தினர். நான் ஒருவன் மட்டுமே தப்பி உம்மிடம் சொல்ல வந்தேன் என்றான். இதை சொல்லி முடிப்பதற்குள் இன்னொருவன் வந்து, உம் புதல்வரும் புதல்வியரும் தம் மூத்த சகோதரன் வீட்டில் உண்டு திராட்சரசம் குடித்து கொண்டிருந்தனர். அப்போது திடீரென பெருங்காற்று பாலை நிலத்திலிருந்து வீசி வீட்டின் நான்கு மூலைகளிலும் தாக்கியது. வீடு இளைஞர்கள் மேல் இடிந்து விழ அவர்களும் மடிந்து விட்டனர். நான் ஒருவன் மட்டுமே தப்பி உம்மிடம் சொல்ல வந்தேன் என்றான். யோபு எழுந்தார், தம் ஆடைகளை கிழித்து கொண்டார், தம் தலையை மழித்து கொண்டார். பின்பு தரையில் விழுந்து வணங்கி, என் தாயின் கருப்பையினின்று பிறந்தமேனியனாய் யான் வந்தேன், அங்கே திரும்புகையில் பிறந்தமேனியனாய் யான் செல்வேன். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவரது பெயர் போற்ற பெறுக என்றார். இவை அனைத்திலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, கடவுள் மீது குற்றம் சாட்டவும் இல்லை. யோபு அதிகாரம் இரண்டு. ஒரு நாள் தெய்வ புதல்வர் ஆண்டவர் முன்னிலையில் ஒன்று கூடினர். சாத்தானும் அவர்கள் நடுவே வந்து ஆண்டவர் முன் நின்றான். ஆண்டவர் சாத்தானிடம், எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார். சாத்தான் ஆண்டவரிடம், உலகை சுற்றி உலவி வருகிறேன் என்றான். அப்போது ஆண்டவர் சாத்தானிடம், என் ஊழியன் யோபை பார்த்தாயா? அவனைப் போல் மாசற்றவனும் நேர்மையானவனும் கடவுளுக்கு அஞ்சி தீயதை விலக்கி நடப்பவனும் மண்ணுலகில் ஒருவனும் இல்லை. காரணமின்றி அவனை அழிக்க நீ என்னை அவனுக்கு எதிராக தூண்டிவிட்ட போதிலும் அவன் தன் மாசின்மையில் உறுதியாக நிலைத்துள்ளான் என்றார். சாத்தான் மறுமொழியாக ஆண்டவரிடம், தோளுக்கு தோள் எவரும் தம் உயிருக்காக தமக்கு உள்ளதெல்லாம் கொடுப்பார். உமது கையை நீட்டி அவனுடைய எலும்பு சதை மீது கை வையும். அப்போது அவன் உம் முகத்திற்கு நேராகவே உம்மை இழித்துரைப்பது உறுதி என்றான். ஆண்டவர் சாத்தானை நோக்கி, இதோ அவன் உன் கையிலே, அவன் உயிரை மட்டும் விட்டுவை என்றார். சாத்தானும் ஆண்டவரின் முன்னின்று புறப்பட்டு போனான். அவன் யோபுவை உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை எரியும் புண்களால் வாட்டி வதைத்தான். ஓடொன்றை எடுத்து தம்மை சொரிந்து கொண்டு யோபு சாம்பலில் உட்கார்ந்தார். அப்போது அவர் மனைவி அவரிடம், இன்னுமா மாசின்மையில் நிலைத்திருக்கிறீர்? கடவுளை பழித்து மடிவதுதானே என்றாள். ஆனால் அவர் அவளிடம், நீ அறிவற்ற பெண் போல் பேசுகிறாய். நன்மையை கடவுளிடமிருந்து பெற்ற நாம் ஏன் தீமையை பெறக்கூடாது என்றார். இவை அனைத்திலும் யோபு தம் வாயால் பாவம் செய்யவில்லை. அப்போது யோபின் நண்பர் மூவர் அவருக்கு நேர்ந்த இத்தீமை அனைத்தையும் பற்றி கேள்விப்பட்டனர். தேமாவை சார்ந்த எலிப்பாசு, சூஹாவை சார்ந்த பில்தாசு, நாமாவை சார்ந்த சோப்பார் ஆகியோர் தம்மிடத்திலிருந்து கிளம்பி வந்து அவரிடம் துக்கம் விசாரிக்கவும் அவருக்கு ஆறுதல் கூறவும் ஒன்று கூடினர். தொலையிலிருந்தே கண்களை உயர்த்தி பார்த்தபோது அவரை அவர்களால் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. அவர்கள் வாய்விட்டு அழுதார்கள், ஆடைகளை கிழித்து கொண்டார்கள், வானத்தை நோக்கி தங்கள் தலையில் புழுதியை வாரி போட்டு கொண்டார்கள். அவரோடு அவர்கள் ஏழு பகலும் ஏழு இரவும் தரையில் உட்கார்ந்திருந்தனர். அவருடைய துயரின் மிகுதியைக் கண்டு எவரும் ஒரு வார்த்தை கூட அவருடன் பேசவில்லை. யோபு ஒரு நீதிமானாக இருந்தார். ஆண்டவருக்கு அஞ்சி தீயதை விட்டு விலகி வாழ்ந்து வந்தார். அதனால் ஆண்டவரும் அவரை இன்னும் அதிகமாக ஆசீர்வதித்திருந்தார். அவரை எல்லாவற்றிலும் ஆசீர்வதித்திருந்தார். யோபுவை பார்த்து ஆண்டவர் பெருமை கொள்கிறார். அப்பொழுது சாத்தான் வந்து ஆண்டவரிடம் யோபுவின் மீது கை வைக்குமாறு கூறுகிறான். ஆனாலும் அந்த துன்பத்திலும் யோபு ஆண்டவரை விட்டு கொடுக்கவில்லை. ஆண்டவரை பற்றி தவறாக எதுவும் பேசவில்லை. தாயின் கருப்பையினின்று பிறந்தமேனியனாய் வந்தேன், பிறந்தமேனியனாய் போவேன் என்று அவர் கூறுகிறார். ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். எதுவுமே நம்முடையதில்லை. ஆண்டவரிடமிருந்து நாம் எல்லாவற்றையும் இலவசமாக பெற்றுக்கொள்கிறோம். அதை தான் யோவா யோபு அவ்வாறு கூறுகிறார். ஆண்டவர் கொடுத்தார், அவர் எடுத்துக்கொண்டார் என்று. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் அவர் ஆண்டவரை சபிக்கவோ அவரை பற்றி அவதூறாக பேசவோ இல்லை. அவருடைய மனைவி அவரை ஆண்டவரை தூற்றிவிட்டு உயிரை விடும் என்று கூறுகிறார். அந்த சூழ்நிலையிலும் அவர் ஆண்டவரை பற்றி தவறாக எதுவும் பேசவில்லை. அவருடைய நண்பர்கள் வந்து அவரோடு ஏழு பகலும் ஏழு இரவும் அவரோடு இருந்து அவருடைய துன்பத்தில் பங்கெடுத்தனர். அப்பொழுது கூட அவர் எதுவும் ஆண்டவரை பற்றி தவறாக பேசவில்லை. அவ்வளவு உறுதியான நம்பிக்கையோடு அவர் இருந்தார். ஆண்டவர் மீது அவ்வளவு உறுதியான அன்பை வைத்திருந்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? யோபுவை போல ஆண்டவர் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறோமா? அவருடைய ஆண்டவருடைய வழி நடத்துதல் சரியாகத்தான் இருக்கும் என்று அவர் மீது நம்பிக்கை வைக்கிறோமா? ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று எல்லாவற்றையும் அவரிடம் ஒப்படைக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். இப்பொழுது இதுவரை நாம் ஆண்டவருக்கு விரோதமாக பேசிய தருணங்களுக்காக அவரிடம் மன்னிப்பு கேட்போம். இப்பொழுது நீதிமொழிகள் அதிகாரம் ஒன்று இறைவார்த்தைகள் ஒன்று முதல் ஏழு வரை வாசிப்போம். நீதிமொழிகள் அதிகாரம் ஒன்று. தாவீதின் மகனும் இஸ்ரவேலின் அரசனுமாகிய சாலமோனின் நீதிமொழிகள். இவற்றை படிப்பவர் ஞானமும் நற்பயிற்சியும் பெறுவர். ஆழ்ந்த கருத்தடங்கிய நன்மொழிகளை உணர்ந்து கொள்வர். நீதி, நியாயம், நேர்மை நிறைந்த விவேக வாழ்க்கையில் பயிற்சி பெறுவர்.
அறிவற்றோர் கூரறிவு பெறுவர். இளைஞர் அறிவும் விவேகமும் அடைவர். ஞானமுள்ளோர் இவற்றை கேட்டு அறிவில் இன்னும் தேர்ச்சி அடைவர். விவேகிகள் அறிவுரை கூறும் திறமை பெறுவர். நீதிமொழிகளையும் உவமைகளையும் ஞானிகளின் நன்மொழிகளையும் புதிர்மொழிகளையும் அவர்கள் உய்த்துணர்வர். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம். ஞானத்தையும் நற்பயிற்சியையும் மூடரே அவமதிப்பர். சாலமோன் அரசர் எழுதிய நீதிமொழிகள் இவை. இதை வாசிப்பவர் ஞானமும் அறிவும் பெறுகிறார். ஆண்டவர் மீது கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம் என்று இறைவார்த்தை கூறுகிறது. நாம் எப்பொழுதும் ஆண்டவர் மீது அச்சமுள்ளவர்களாக இருக்கும்போது ஞானத்தில் நாம் வளருகிறோம். தவறை விட்டு விலகி நிற்கிறோம். பாவத்தை விட்டு நேரிய வழியில் நடக்கிறோம். ஆக இன்று முதல் நீங்களும் ஞானத்தை தேடி ஆண்டவருக்கு அஞ்சி பாவத்தை விட்டு விலகி நேர்மையான வழியில் வாழ ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.